Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா Ven Pongal காரப்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது வந்து ரேஷன் பச்சரிசி வச்சு தாங்க செய்கிறேன். நீங்கள் சீரக சம்பா அரிசி, என்ன குருணை அரிசி எது வேணாலும் வச்சு செய்யலாம். நான் வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். அது ஒரு 3/4 டம்ளர், 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பு அரிசி ரெண்டுத்தையும் நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு அந்த கப்பில் நான் அளந்து எடுத்தேன். அந்த 2 கப்பு அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இதில் வந்து 1 கப்பு பருப்பும் அரிசியும் கலந்தால் 1 கப்பு, அதுக்கு 4 கப்பு தண்ணி. நான் ஏற்கனவே 2 கப்பு தண்ணி ஊற்றிருந்தேன். இப்போ 2 கப்பு தண்ணி சேர்த்திக்கோங்க. மொத்தம் 4 கப்பு தண்ணி. இப்போ இதை வந்து அரிசி பருப்பு ஊற இருந்தனால சீக்கிரமாக குயிக்காக வெந்துடும். இப்போ இதை வேக போட்டுடலாம். குக்கரில் அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரில் இதை சேர்த்திடலாங்க. சீக்கிரம் நம்மளுக்கு Ven Pongal ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடு செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் குக்கரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அதாவது பொங்கலுக்கு உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் தண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வச்சு பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா உப்பு போதும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க கூடவே. இப்போ வேகும் போதே 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இதை மூடி போட்டுடலாங்க. நெய் சேர்த்து நம்ம வேக வைக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வாசமாகவும் இருக்கும். இப்போ இது ஒரு 3 விசில் வரட்டுங்க. 3 விசில் வந்த பிறகு பார்க்கலாம். 3 விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணிடக்கூடாது. நல்லா ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆன பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அந்த ப்ரெஷரெல்லாம் போன பின்னாடி, அடங்கின பின்னாடி தான் நம்ம ஓப்பனே பண்ணணும். இப்போ நல்லா பாருங்கள், உங்களுக்கு சாதம் மாதிரி பார்த்தா உங்களுக்கு சாதம் குழஞ்சிருக்கிற சாதம் மாதிரி தெரியும். இதை வந்து லைட்டாக கரண்டி வச்சு அப்படியே லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. 1 2 மசிச்சுக்கோங்க. ஏற்கனவே குழஞ்சி தான் இருக்குது. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. பாருங்கள், நம்ம தண்ணி சேர்த்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க.
அதில் நெய், முந்திரி பருப்பு 100 கிராம், நெய் 100 கிராம், இஞ்சி ஒரு துண்டு சொரவுனது, அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து, பெருங்காயப்பொடி கொஞ்சம், பச்சை மிளகாய் 2, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், அதாவது மிளகு ஒரு 20 மிளகு, சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நான் ஏற்கனவே அடுப்பத்தை வச்சுருந்தேன். இந்த பேனில் நெய்யை சேர்த்திக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனிங்கன்னா தான் எப்போவுமே பொங்கலை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நெய் இப்போ வந்து நான் பாதி சேர்த்திக்கிறேன். மீதி பாதி வந்து நம்ம தாளித்து கொட்டின பிறகு அதுக்கப்புறம் சேர்த்தி கிளறிக்கலாம். இப்போ நெய் சூடேறினதும் இந்த மிளகு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு மிளகு வந்து தட்டி போடணுன்னா கூட தட்டி போட்டுக்கலாம், இல்லை முழுசாக தான் சேர்த்தணுன்னாலும் சேர்த்திக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு 100 கிராம் போல் முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கலர் ஜஸ்ட்டு லைட்டாக பாருங்கள், இந்த கலர் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது கூட இந்த எடுத்து வச்சுருந்த 2 பச்சை மிளகாய் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் பொங்கல் மாதிரி அவ்வளோ Ven Pongal மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், தாளிக்கும் போது எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் வந்து முழுக்க முழுக்க நெய்யே சேர்த்திக்கிறேன். இதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெருங்காய பொடி சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கருகா விடாமல் நல்லா வதக்கிடணும். அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க நான் நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். அப்படியே அந்த சூட்டோட பொங்கலில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே போட்ட அளவு உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் போதுமான அளவாக இருக்குது. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ ஏற்கனவே எடுத்து வச்ச நெய்யில் மீதி பாதி அளவு இருக்குது, அந்த நெய்யும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. பொங்கலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெய் நிறையா ஊற்றி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். என்னங்க தினமாக சாப்பிட போகிறோம், என்றைக்கோ ஒரு நாளைக்கு பொங்கல் செஞ்சு சாப்பிட போகிறோம். அன்றைக்கி சும்மா ருசியாக சூப்பராக டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணியாச்சு. பாருங்கள், இதுக்கு நான் சாம்பார் சட்னி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான Ven Pongal ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.